Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஒரு ஈஸியான ரெசிபி தாங்க. அதுதான் வடா பாவ் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இது சாப்பிட அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை செய்ய முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சுக்கலாம். அதில் 3 உருளைக்கிழங்கை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மூழ்கிற அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு ப்ரெஷர் குக்கரோட மூடி போட்டு மூடி விட்டுடுங்க. 5 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். 5 விசில் வந்ததுமே இதோட ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் நம்ம மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு தோல் உரித்து எடுத்து இந்த மாதிரி மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கை நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு மேஷ் பண்ணி இது ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் 10 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 5 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுமே 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 1/4 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் அதோட பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம மேஷ் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு நல்லா மசாலாவோட மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் போல் ஆற வச்சு எடுத்துக்கலாம். மறுபடியும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டு கொஞ்சமாக எடுத்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் இதே மாதிரி உருண்டை செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் 5 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் சால்ட், 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம முதல்ல நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நல்லா லிக்விட் கன்சிஸ்டன்சிக்கு கலந்து எடுத்துக்கோங்க.
நல்லா கட்டிகள் எதுவும் இல்லாமல் இந்த அளவுக்கு கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்ச உருண்டைகளை இந்த கடலை மாவில் டிப் பண்ணி எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வர ஃப்ரை பண்ணி ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. அதே எண்ணெயில் 5 பச்சை மிளகாயை நடுவில் கீறிட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெட் சட்னியை ரெடி பண்ணிக்கலாம். இதோட வீடியோ கூடிய சீக்கிரத்துலேயே போஸ்ட் பண்ணுறேங்க. இப்போ இது ரெடி ஆனதுமே க்ரீன் சட்னி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் 2 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, கால் மூடி தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு புதினாவை சேர்த்துக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க இந்த கன்சிஸ்டன்சிக்கு. இப்போ க்ரீன் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வடப்பாவு செய்கிற பண்ணை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி கத்தியை வச்சு நடுவில் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ரெட் சட்னியை எடுத்து ஒரு பக்கம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இன்னொரு பக்கம் க்ரீன் சட்னியை தடவிக்கலாம். நடுவில் நம்ம ஃப்ரை பண்ண உருளைக்கிழங்கையும் ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான நார்த் இந்தியன் ஸ்டைல் வடப்பாவ் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இது வீட்டிலே ஈஸியாக செஞ்சு சாப்பிட்லாங்க. பசங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.